ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றது வந்து எப்படி கும்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு vlog-ஆவே எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து மேக்கப் வீடியோவில் வந்து மாமியாருக்கும் இந்த மாதிரி மேக்கப் வீடியோ போட்டு எங்களுக்கு வீடியோ காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அக்கா வாங்கி கொடுத்தாங்களா சாரி, அது வந்து அதில் வந்து மேக்கப் வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். அதை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதோட ஸ்டிச்சிங் vlog-உம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு அதிகமாக கட்டோரி ப்ளவுஸ் வேணுமா இல்லை த்ரீ டாட் வேணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு இன்றைக்கி வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக எது வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து வீடியோ போடுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் குளித்து உடனே ரெடி ஆகிட்டு வந்து பூ நாங்கள் நேற்று வச்சிருப்போம் பூ பார்த்திங்களா, அதெல்லாமே எடுத்துருவேன். முதல்ல எல்லாமே ஃபோட்டோவில் எல்லா ஃபோட்டோலேயும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஏதாவது ஊதுபத்தி குச்சி அதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா கூட அதெல்லாமே எடுத்து வச்சிருவேன். அதை எடுத்துகிட்டு போய் வந்து நான் வெளில போட்டுருவேன் ஒரு இடத்துல. அது எப்போவுமே போடுற மாதிரி நம்ம மிதிக்கிற மாதிரி இல்லாமல் அந்த இடம் வந்து யாருமே நடமாட்டம் இல்லாமல் இருந்த இடம் மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் அங்கே ஏதாவது கொஞ்சம் தூசி இருந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி தட்டி தட்டி விட்டுருவேன். ஆனால் இங்கே இருக்கிறவங்க அது கூட பண்ண மாட்டாங்க, தட்டி விடுறது கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா மேபி அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப இதுவாக பண்ணுவாங்க. ஏதாவது பண்டிகை வந்தால் மட்டும் நல்லா தொடச்சி விடுவாங்க, இல்லைன்னா தண்ணியை மட்டும் நல்லா கொஞ்சம் தெளித்து விட்டு சும்மா இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. நான் எப்போவுமே தினமும் ரொட்டீனாக பண்ணுறது வந்து கடவுள் பூஜை பண்ணுறது வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். எப்போவுமே பூ எடுத்துகிட்டு அந்த இடம் ஃபுல்லாகவே ஏதாவது தூசு இருந்துச்சுன்னா முதல்ல இந்த இதை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த கிண்ணத்தில், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணர்கிட்ட இருக்கிற எல்லா கையிலையே, அதுக்கப்புறம் கழுத்தில் போட்டிருக்கிற மணி அதெல்லாமே எடுத்துருவேன். எடுத்துகிட்டு ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்காக இருக்கிற எல்லாமே நான் வந்து ரிமூவ் பண்ணிவிடுவேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்கள வந்து அந்த தண்ணிக்குள்ளே வச்சு இந்த மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் மேலே மேலே ஊற்றுவேன். துளசி போடணும், பட் வந்து என்கிட்ட துளசி கிடைக்கல அந்த அளவுக்கு. ஸோ அதனால் நான் வந்து இது பண்ணல. அதுக்கப்புறம் சந்தனம் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கை கால் எல்லாமே நல்லா பூசி பூ போடுவேன். அன்றைக்கின்னு பார்த்து வெள்ளை கலர் பூ வந்து கிடைக்கல எனக்கு, வெறும் அந்த மந்தார பூ தான் இருந்துச்சு.
செவ்வந்தி பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செம்பருத்தி பூ, அதுதான் இருந்துச்சு. அது வந்து போட்டால் நல்லாவும் இருக்காது. ஸோ அதனால் நான் எப்பவுமே பிச்சு பூ பார்ப்பேன், இல்லைன்னா அந்த ஒயிட் கலரில் ஒரு பூ வரும், அந்த பூ நான் எடுப்பேன். இன்றைக்கி அது இல்லாதனால நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன். வீடியோ எடுக்கும்போதே அதெல்லாமே ஸ்கிப் ஆகிடுச்சு. ஏன்னா தினமும் பூக்காது அந்த பூ எல்லாமே. ஸோ அதனால தான் பூக்கும்போது கண்டிப்பாக நான் பறிச்சுட்டு வந்து போடுவேன். எப்போவுமே நான் தினமும் சாமியை கிருஷ்ணரை எப்போவுமே குளிக்க வச்சு அவருக்குன்னு ஒரு ஸ்டால் வச்சு அதிலே நல்லா தொடச்சி விட்டுருவேன். அதுவே நல்லா இது பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்காக தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் இந்த மாதிரி துவைச்சி மறுநாள் வந்து இதில் நான் போட்டு விட்டுருவேன். மேலே சாமிக்கு நேராகவே காய வைப்பேன். ஏன்னா இங்கே வந்து யாருன்னா அவங்க எல்லாமே அப்படியே குளிக்காமல் கூட தொட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு நான் அங்கே இது பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சாமிக்கு மேலேயே ஒரு கயிறு கட்டி அங்கேயே வந்து காய வச்சுருவேன். அதுக்கப்புறம் நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் இந்த ஒரு ஷர்ட் எல்லாமே, அதை வந்து போட்டுக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே நம்ம வந்து அவருக்கு தேவையான இதெல்லாமே நம்ம போட்டுக்கணும். நான் வந்து கையிலே மேக் பண்ணேன், கையிலேயே பாருங்கள், கையில் போட்டுருக்கேன் பாருங்கள். அதை வந்து நான் கையிலே ரெடி பண்ணேன். ஏன்னா ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அது அந்த அளவுக்கும் நல்லாவும் இருக்காது. நம்ம கையில் பண்ணி போடுறதுன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம நல்லாவும் பண்ணியிருப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து ஒரு கம்மியில் எடுத்து பீட்ஸ் வாங்கியிருந்தேன் ப்ளவுஸ்க்காக. புது பீட்ஸ் தான், நான் அதை எதுக்குமே யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய பீட்ஸ் சின்ன பீட்ஸ் சேர்த்து ஒரு மாலை மாதிரி கூட பண்ணி, அதுக்கப்புறம் கம்மல் வந்து இங்கே ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு போய் அங்கே ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி கம்மல் வாங்கி அதையே நான் எப்போவுமே தினமும் அதுவே யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து சந்தனம் வந்து சாமிக்கு வைக்கும்போது வந்து நான் எப்போவுமே வந்து ஊதுவத்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு பேக் சைடில் தான் நான் யூஸ் பண்ணுவேன். கையில் வைக்கும்போது மூஞ்சி ஃபுல்லாகிடும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து ரொம்ப குட்டியாக இருக்காங்கன்றதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பொட்டு வைக்கணும். இல்லை அப்படின்னா அது வந்து மூஞ்சி ஃபுல்லாகவே ஆகிடும், நீட்டாக அழகாக இருக்காது. அதனால தான் நான் அந்த குச்சியை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சந்தனம் வச்சு அதுக்கு நடுவில் வந்து குங்கும டப்பா சந்தனம் தனியாகவே நான் வந்து சாமிக்கு வச்சுருப்பேன். இதை வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க சாமிக்கு தவிர. அதுக்கப்புறம் நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு பொட்டு வைப்பேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். கிருஷ்ணரை ஒவ்வொரு வாட்டி ரெடி பண்ணும்போது நான் ரொம்ப ரசித்து பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னா வார்த்தையால் சொல்லவே முடியாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தில் மட்டும் இல்லை அப்படின்னும் போது அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் மீஷோவில் வாங்கியிருந்தேன். தலைக்கு வந்து இந்த முடி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அதை வேர் பண்ணாங்கன்னாவே செம்மையாக இருப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் மொட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேர் பண்ணி அது மேலே வந்து ஒரு கிரீடம் வச்சோம் அப்படின்னா முக்குட்டம்னு கூட சொல்லுவாங்க. நான் வந்து ஸ்டிச் பண்ணி அதை நான் வந்து இது பண்ணியிருந்தேன். அதை தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து உடஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் நான் கிருஷ்ணர் வாஷ் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வச்சு ட்ரெஸ்ஸும் வாஷ் பண்ணி நான் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கயிறு மாதிரி கட்டியிருக்கேன். இங்கே யாரும் அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. இங்கேயே நான் வந்து காய வச்சிடுவேன். வெளில காய வைக்கும்போது எல்லாமே வந்து யாராவது குளிக்காமலே தொட்டுறாங்களா, அதனாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி போட்டுட்டேன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து சர்க்கரை கல்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, சர்க்கரை ஒயிட் கலரில், அதுதான் எப்போவுமே நான் வந்து பூஜைக்கு வந்து பிரசாதமாக நான் வைப்பேன். அப்புறம் வந்து இருக்கிற இடம் ஃபுல்லாகவே ஒதுக்கி வச்சிருவேன். அதுக்கப்புறம் பூ எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணி தெளித்து விடுவேன். தண்ணி எல்லா சாமிக்கும் தண்ணி தெளித்து தான் விடுவாங்க. நாம் எப்போவுமே வந்து வாரத்துக்கு ஒரு தடவை பூஜை பண்ணுறதுனால ஃபோட்டோஸ் துடைப்போம், இல்லைன்னா வெறும் பொட்டு மட்டும் வச்சு, இல்லைன்னா பூஜை மட்டும் பண்ணுவோம். பட் இங்கே அந்த மாதிரி கிடையாது. எப்போவுமே வந்து தண்ணி வந்து இந்த மாதிரி தெளித்து தான் வைப்பாங்க. தெளிக்காமலாம் வைக்கக்கூடாது. நான் தினமும் துடைக்கணும்னு தான் நினைப்பேன். ஆனால் அவங்களோட கல்ச்சரும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். எப்போவுமே என் மாமியார் வந்து இந்த மாதிரி தண்ணி தான் தெளிப்பாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி தண்ணி தெளித்தா தான் கடவுள் வந்து குளிக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறோட கல்ச்சருக்கும் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏன்னா இங்கே நிறைய நல்ல நல்ல சாமிக்கு வந்து நிறைய இது பண்ணுவாங்க பூஜை. எப்போவுமே விரதம், எப்போவுமே வந்து இந்த பூஜை அந்த பூஜை ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இங்கே இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கல்ச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி விஷயத்தில். உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்காகவும் அந்த சைடு இந்த சைடு வந்து அவங்களுக்கு வந்து எல்லோ கலர் பூனா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த சைடு இந்த சைடு வச்சுட்டு நடுவில் வந்து ரெட் கலர் பூ வந்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியை வந்து ஊற்றிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து கொய்யாக்காய் வந்துட்டு மரத்தில் இருந்துச்சு. கொய்யாக்காவும் பறிச்சுட்டு வந்தேன். சாமிக்காக பிரசாதம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குக்கு வந்து நெய் ஊற்றிட்டேன். நெய் ஊற்றிட்டு திரி எடுத்துகிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிற டைமில் வந்து நான் விளக்கேற்றுவேன். இப்போ தான் விளக்கேற்றணும், அப்போ தான் விளக்கேற்றணும் அப்படி எல்லாமே பண்ண மாட்டேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு, எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் விளக்கேற்றுவேன். அன்றைக்கி எனக்கு ரொம்பவே நல்ல நாளாகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஊதுபத்தி தான் இங்கே ஏற்றுவாங்க. காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, எப்போவுமே ஒன்று தான் ஏற்றுவாங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க, இங்கே இருக்கிற கல்ச்சர் அப்படி தான். நான் புதுசாக வரும்போது கூட இப்படி தான் யோசித்தேன், ஏன் இவங்க வந்து ஒன்று ஒன்று ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மாமியார் சொல்லுவாங்க, இங்கே இப்படி தான், எனக்கும் அதை பற்றி தெரியாது அதுவா அப்படின்னு சொல்லிட்டு.
சாமிக்கிட்ட வந்து நல்லா வேண்டிக்கிட்டு எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே அவங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றி ஊதுவத்தியும் அப்படியே வச்சு காட்டுவேன் சாமிக்கிட்ட. சாமிக்கிட்ட காட்டி நல்லா மனசார பூஜை பண்ணதுக்கப்புறம் தாத்தாவுக்கும் இது பண்ணுவேன். அவங்களோட ஆத்மா சாந்தி அடையட்டும், எப்போவுமே அவங்க ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயும் வந்து ஒரு நமஸ்காரம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து விளக்க வச்சு ஊதுவத்தியும் அதில் வந்து கொஞ்சம் சொருவி விட்டுட்டு, எனக்கு ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வேலை பண்ணுறாங்க இல்லையா, அதுக்காகவும் நான் கொஞ்சம் வேண்டிப்பேன், எப்போவுமே எந்த ஒரு பிரச்சனையுமே வராமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணருக்காக நான் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பொக்கோன்னு சொல்லுவாங்க, பழம் அது. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்வீட் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை கலர் கல்கண்டு மாதிரி இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும் ஃபுல்லாகவே, இந்த சீனி போட்ட மாதிரி. இதை வந்து ஊட்டி விடுவேன். ஊட்டி விட்டதுக்கப்புறம் வந்து இந்த இதில் வந்து எப்போவுமே நான் வந்து கடவுளுக்காக வச்சுருப்பேன். 2 ஸ்பூன் இந்த மாதிரி ஊட்டி விடுவேன் தண்ணியை. ஏன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் நான் தண்ணி குடிக்கணும் இல்லையா, அப்படின்றதுனால எப்போவுமே இந்த மாதிரி இதை பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, சாய்பாபாவுக்கும் வந்து நீங்கள் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து கிருஷ்ணருக்கும் சாய்பாபாவுக்கும் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அதை ஒரு விலாகாகவே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து எனக்காகவும் நான் எடுத்துக்கிட்டு எல்லாருக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன். கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்காகவும் வேண்டிக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எப்போவுமே நார்மலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வளையலுக்கும் இந்த மாதிரி வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் இவ்வளோதான் பூஜை முறைகள். நான் பண்ணுற பூஜை வந்து எப்படி இருந்துச்சு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் பூஜை பண்ணியிருப்பேன். எப்போவுமே நான் பூஜை பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ஏதோ தெரியல, ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விளக்கேற்றுறேன், சாமி கும்பிட்றேன் அப்படின்னாவே ரொம்ப ஒரு புதுசாக இருக்கும். தினமும் எனக்கு இந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏதாவது ஒரு நாள் மட்டும்தான் கொஞ்சம் சோகமாக இருக்கும். மற்றபடி தினமும் நான் பூஜை பண்ணுறேன்னா என் மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.